அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் பனிரெண்டாம் தேதி வரை தை மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்த்த எதிர்பார்ப்பு பூர்த்தியாகி நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் எந்தெந்த விஷயங்களில் கிடைக்கிறது என்பதை சற்று ஆராய்ந்து பார்க்கும்போது தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். தை மாதத்தில் பல்வேறு வகையில முன்னேற்றத்திற்கான வழிகள் பிறக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு மிக வலுவாக ஐந்தாம் இடமாகிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. ராசியின் அதிபதி ஐந்தில் இருப்பது அமோகமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஐயமில்லாமல் அனைத்து விதமான காரியங்களையும் துணிந்து மேற்கொண்டு அவற்றினால் நன்மை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்த ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த தருணத்தில் திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல விசேஷ தருணங்கள் மிக சிறப்பாக நடைபெறும். விவாகத்தில் இருந்த பல்வேறு விதமான தடைகள், தாமதங்கள் அனைத்துமே தகர்த்தெறியப்படுகின்றன. எனவே உங்களுடைய எதிர்பார்ப்பு, நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. குடும்ப ரீதியாக சந்தித்து வரக்கூடிய குடும்ப உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலரிடம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒற்றுமை மிக சிறப்பாக அமையக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறதுங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் நீங்கி, கவலை நீங்கி ஒற்றுமை இனிதாக பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க குரு பகவான். ஏமாற்றம் நிறைந்த காரியங்கள் அனைத்தும் இனி உங்களுக்கு முன்னேற்றமாக மாறுவதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் சந்தர்ப்பங்களும் மிக அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறார். அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிக வலுவான முன்னேற்றத்தை பெறக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கப் போகின்றன. பொதுவாகவே தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள், அது பழமொழி. இதன் அர்த்தத்தை ஆராய்ந்து பார்க்கும்போது தை மாதத்தில் அறுவடை திருநாளுக்கு பிறகு தை மாதத்தில் இந்த மகிழ்ச்சி என்பது விளைச்சல் மற்றும் வருமானத்தின் மூலமாக கிடைப்பது மட்டுமல்லாது தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் அறுவடை திருநாள் முடிந்ததற்கு பிறகு வயல்களின் மத்தியில் நாம் ஊடுருவி செல்வதற்கான பல்வேறு வகையில வழிகளை உருவாக்கி கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பது ஒரு விதமான அர்த்தமாக இருந்தாலும் உண்மையான ஆழ்ந்த அர்த்தத்தை சிந்தித்து பார்க்கும்போது வயல்களில் எப்படி நாம் ஊடுருவி செல்வதற்கு வழிகள் உருவாகிறதோ அதே போன்று நம்மளுடைய வாழ்வில் முன்னேற்றத்தை சந்திப்பதற்கான வழிகளை இனிதாக பெறக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தான் தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் இந்த தருணத்தில் ஜென்ம ராசியை விட்டு பல கிரகநிலைகள் விலகுவது மிக பெரிய அளவில் வழி பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தை குடும்பஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் ஜென்மராசியை விட்டு சூரியன் முழுமையாக தனஸ்தானத்திற்கு சென்று விட்டாருங்க. எனவே ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் நிச்சயமாக விலகுகிறது. அனைத்து விதமான காரியங்களையும் சுறுசுறுப்பாகவும் துல்லியமாகவும் விரைவாகவும் செய்து முடிக்கக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் தனுசு ராசிக்காரர்களுக்கு சூரியன் உறுதிப்படுத்துகிறார். பல காரிய தடைகள் அனைத்தும் நிவர்த்தி செய்யப்பட்டு நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது சுக்கிரன் ஜென்ம ராசியிலும் பிற்பகுதியில் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்திற்கு செல்கிறார். புதனும் ஜென்ம ராசியிலும் பிற்பகுதியில் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்திற்கு செல்கிறாருங்க. புதன் ஜென்ம ராசியை விட்டு விலகுவதால் எப்பேற்பட்ட பிரச்சனை ஏற்பட்டாலும் தெளிவாக சிந்தித்து அதற்கான சரியான முடிவெடுக்கக்கூடிய ஆற்றல் கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். கல்வி ரீதியாக ஞாபக சக்தி அதிகரிக்கும், நினைவாற்றல் அதிகரிக்கும். எனவே கிரகிக்கும் தன்மை அதிகரிப்பதால் அதிக மதிப்பெண்ணுடன் தேர்ச்சி பெறுவதற்கான யோகம் உருவாகிறது. கலைத்துறை ரீதியாக இந்த தருணத்தில் சனி அவரது நட்பு கிரகமான சுக்கிரன் மிக வலுவாக தனஸ்தானத்தில் நுழையும் போது இந்த தருணத்தில் பல அனுகூலமான நல்ல பல விசேஷங்கள் மிக சிறப்பாக கிடைக்கும். எதிர்பார்த்த புதிய வாய்ப்புகள் மிக சிறப்பாக அமையக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. இந்த தருணத்தில் நாட்டிய கலைஞர்கள், நாதஸ்வர வித்வான்கள், நடிப்பு துறையில் இருப்பவர்கள் என அனைவருக்கும் வருமானம் உயரக்கூடிய இனிமையான தருணமாகவும் பல புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது. இந்த தருணத்தில் சினிமா துறை சார்ந்த பணிகள் எதுவாக இருந்தாலும் மிகப்பெரிய அளவில் அசூர வளர்ச்சி பெறக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மாறுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது அரசியல் சார்ந்த பணிகளில் இந்த மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய சிறு முயற்சியில கூட மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு பெயர் புகழ் உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான மாதமாக அமைகிறது என்பதை தை மாதம் உறுதிப்படுத்துகிறதுங்க. தேர்தல் வெற்றிக்காக இந்த தருணத்தில் புதிய யூகங்களை மேற்கொள்ளலாம். அது மட்டுமல்லாது கூட்டணிகளையும் மேற்கொள்ள கூடிய ஒரு சிறந்த மாதமாக இந்த மாதம் அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. எதிர்கால தேர்தல் வெற்றியை நிர்ணயம் செய்யக்கூடிய மிக அற்புதமான தருணமாக இந்த தை மாதம் நிச்சயமாக அமைய போகிறது. இந்த தருணம் முழுவதும் சாதகமாக இருப்பதால் தனுசு ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் ஏழரை சனி நிவர்த்தி அடைந்து சுக்கிரனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனியும் மூன்றில் சகாயஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். எனவே எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் நிறைந்த காரிய வெற்றியும் அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சனி வலுவாக மூன்றாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் உத்தியோக ரீதியாக புதிய வேலை வாய்ப்பு, நிரந்தர வேலை வாய்ப்பு, ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நன்மைகள், எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் மிக சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தை மாதத்தை மாற்றிக் கொடுக்கிறாருங்க சனி பகவான். அது மட்டுமல்லாது விருப்பமில்லாத இருந்த ஒரு சூழ்நிலை மாறி விருப்பத்துடன் அனைத்து விதமான உத்தியோகம் சார்ந்த பணிகளை மேற்கொள்வதற்கான யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. தொழில்துறை வியாபாரத்துறையில் நியாயமற்ற போட்டிகள் அனைத்தும் விலகும். நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து பெறக்கூடிய யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்த ஒரு தருணமாக மாறுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சனி. சனி பகவான் மிக வலுவாக அமர்ந்திருப்பதால் பல்வேறு வகையான தொழில் ரீதியாக முன்னேற்றத்தை, லாபத்தை அதிகரித்துக் கொள்ள பல புதிய வாய்ப்புகள் இந்த தருணத்தில் கிடைக்கும். அவை மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் அமையப் போகின்றன. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் தை மாதத்தில் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் தனுசு ராசிக்காரர்களுக்கு தொழில்துறை வியாபாரத்துறையில் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது. சந்திரனும் மிக சிறப்பாக சஞ்சரிக்கிறாருங்க. எனவே பல காரிய தடைகள் விலகி நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்த ஒரு மாதமாக தை மாதம் அமைய போகிறது. அதே சமயம் பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பெரும்பாலும் ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கிறார். எனவே சற்று நிதானத்துடனும் பொறுமையுடனும் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற சுக்கிரன் குரு ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் சாதகமாக சஞ்சரிப்பதால் பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். பெண்மணிகளுக்கு எந்தவிதமான தடையும் சிக்கலும் ஏற்படாத ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேதுவின் அமைப்பை பார்க்கும்போது ராகு சுகஸ்தானத்தில் இருப்பதால் ஆரோக்கியம் சார்ந்த தொல்லை ஏற்படலாம், அலைச்சல் அதிகரிக்கலாம், சற்று கவனத்துடன் இருங்க. அதே சமயம் ஜீவனஸ்தானத்தில் கேது இருப்பதால் அலைச்சல் அதிகரித்தாலும் அதற்கு ஏற்ற ஆதாயம் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமையும் தனுசு ராசிக்காரர்களுக்கு. எனவே நிச்சயமாக தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் யோகம் நிறைந்த ஒரு மாதமாக அமைய போகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக தை மாதம் முழுவதும் அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள்.